Madurai பாஜ அலுவலகத்தில் பாஜ மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் Rama Srinivasan செய்தியாளர்களிடம் பேசினார்.
சேகர்பாபு வருவார்னு எனக்கு தோணலை, வருவார்னு எதிர்பார்க்கல. ஆனால் சேகர்பாபு இதை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு எதிர்பார்க்குறோம். திமுகவை பொறுத்த வரைக்கும் எங்கள் எதிர்பார்ப்பு என்னென்னா, இந்துக்களுக்கு அவங்க உதவி செய்ய வேண்டாம், கொஞ்சம் ஓத்திரம் பண்ணாமல் இருங்க அப்படிங்கிறதான் திமுக எதிர்பார்க்குறது. நாங்கள் பல முறை சொல்லியிருக்கோங்க, இந்த Madurai யில் நடக்கிற முருகபக்தர் மாநாடு அரசியல் மாநாடு இல்லை சொல்லியாச்சு. அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் மாதிரி அமித்ஷா வந்துட்டு போனதுக்கப்புறம் அவங்களுக்கு எல்லாமே பேயா தெரியுது. முருகன் மாநாடு நடத்தினா முருகன் பிஜேபிக்காரர் தான் நினைக்கிறாங்க. முருகன் என்ன மிஸ்டு கால் கொடுத்து பிஜேபி மெம்பர் ஆகிட்டாரா? அப்படிலாம் ஒன்றும் இல்லையா. முருகனை கொண்டாடினா நீங்கள் என்ன, நீங்கள் முருகபக்தர் மாநாடு நடத்துனீங்களே, முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்துனீங்க, நாங்கள் அதை வரவேற்றோம். அது திமுக மாநாடுன்னு சொல்லி கொச்சப்படுத்தினோமா நாங்கள்? இல்லை இல்லை, கவர்மெண்ட் நடத்துச்சு. அதே மாதிரி இப்போ இந்து முன்னணி நடத்துது, இது அரசியல் கட்சி நடத்தலை, பிஜேபி நடத்துகிற மாநாடு அல்ல. இது ஊடகங்கள் வாயிலாக நான் திரும்ப சொல்கிறேன், இது அரசியல் மாநாடு அல்ல, பிஜேபி. ஆனால் பிஜேபி இதுக்கு உதவி செய்கிறது. இந்து முன்னணி எங்கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க, உதவி பண்ணுங்கன்னு கோரிக்கை வைக்கிறாங்க, ஓகே வைக்கிறோம். கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் உதவி செய்கிறதுக்கு திமுக இருக்குது, காங்கிரஸ் இருக்குது, விடுதலை சிறுத்தைகள் இருக்குது, கம்யூனிஸ்டுகள் இருக்குது. சிறுபான்மை சமுதாயங்களுக்கு நிபந்தனையற்று ஓடிப்போய் உதவி செய்வதற்கு அவங்கெல்லாம் இருக்காங்க. ஒரு காலத்தில் வைகோ சொன்னார், எந்த சிறுபான்மையினராவது தொட வேண்டும் என்றால் என் பிணத்தின் மீது நடந்து போய்தான் நீங்கள் அவங்கள தொடணும் அப்படின்னுலாம் ஒரு காலத்தில் பேசினார் வைகோ. யாரும் போய் அவங்கள காயப்படுத்தலாம் இல்லை, அவராக கற்பனை பண்ணிக்கிட்டு காற்றுல அருவாள் சுற்றுற மாதிரி சுற்றி எங்கள் பிணத்தின் மீது நடந்து போய் அப்படிலாம் பேசுறதுக்கு ஆள் இருக்குது. ஆனால் இந்துக்களுக்கு ஒன்றுன்னா கேட்க நாதி இல்லை. திமுக தொடர்ந்து இதுக்கு எதிராக தான் இருக்குது. இது சங்கிகள் மாநாடுன்னு கொச்சப்படுத்துறது, இப்படி தான் முருகன் பண்ண சொன்னாரான்னு கேட்குறது, நீங்கள் எத்தனை பால் காவடி எடுத்தாலும் உங்களுக்கு ஒன்றும் ஆகாதுன்றது. நாங்கள் எங்களுக்கு என்ன ஆக போகுது, நாங்கள் என்ன இதை நம்பியா ஓட்டு கேட்டால் இந்த கூட்டம் நடத்துகிறோம்? அங்கே ஒரு அரசியல் தீர்மானம் கூட நாங்கள் நிறைவேற்ற மாட்டோம்னு சொல்லியிருக்கோம். எங்கள் கட்சி கொடியை அங்கே ஒரு இடத்துலையும் பறக்காதுன்னு சொல்லியிருக்கோம். எங்கள் தலைவர்களே யோகி ஆதித்யநாத் அவர்கள் வருவார், மேடையில் அமர்வார்னு சொல்லியிருக்கோம். இது அரசியல் மேடை இல்லைன்னு சொல்லியிருக்கோம். அரசியல் தீர்மானங்கள் இல்லைன்னு சொல்லியிருக்கோம். நாங்கள் சொன்ன விளக்கத்தை நீதி உயர் நீதிமன்றமும் ஏற்றுக்கொண்டு தீர்ப்பு வழங்கியிருக்கு. ஆனால் அதுக்கு முன்னால் திமுக அரசாங்கம் காவல்துறை மூலமாக எவ்வளவு கெடுபிடி சார். இந்த ஊரில் இந்த தமிழகத்தில் எத்தனையோ கட்சிகள் மாநாடு நடத்துது, இவ்வளோ கெடுபிடி இல்லை. கிறிஸ்தவர்கள் முஸ்லீம்கள் மாநாடு நடத்துகிறாங்க, கெடுபிடி கிடையாது. முஸ்லீம் லீக் மாநாடு நடத்தலையா? எஸ்டிபிஐ மாநாடு நடத்தலையா? ஏதாவது கெடுபிடி வச்சுருக்கீங்களா? பெரிய கேள்வி, ஐம்பது அறுபது கேள்வி போட்டு நிகழ்ச்சி அமைப்பாளர்களுக்கு பெரிய கொஸ்டினே கொடுக்குறாங்க. எத்தனை பேர் வருவாங்கன்னு கேட்குறாங்க.
எந்தெந்த ஊர்லேருந்து எவ்வளோ பேர் வருவாங்க? காவல்துறை கேட்குற கேள்வி, எந்தெந்த ஊர்லேருந்து வருவாங்க? நாங்கள் அப்பீல் கொடுக்குறோம், வேலை செய்கிறோம். வர்றவங்களுக்கு நாங்கள் திமுக மாதிரி உடன்பிறப்புகளுக்கு பணம் கொடுத்து வேன் ஏற்பாடு பண்ணால் இந்த வேனை இத்தனை வேன் நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் கட்சியில் அமைப்புலேருந்து இவ்வளோ பேர் வருவாங்கன்னு சொல்ல முடியும். அவன் தன்னெழுச்சியாக சொந்தமாக முருக பக்தர்கள் அவனாக பணம் போட்டு அவனாக வேன் எடுத்து அவனாக வர்றான். தமிழ்நாடு மாதிரி எட்டு கோடி மக்கள் இருக்கிற இடத்துல இது எப்படி கணக்கெடுக்க முடியும்? நாங்கள் கிடைக்கிற தகவல்களை வைத்துக்கொண்டு அதை கணக்காக வைத்துக்கொண்டு நாங்கள் ஓரளவு முழு ஸ்டாட்டிஸ்டிக்ஸை நோக்கி சொல்ல முடியலைன்னா கூட பெருமளவு சரியான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுக்கறதுக்கு நாங்களும் முயற்சி பண்ணுறோம். எவ்வளோ பேர் வருவாங்க, அதில் வர்றதில் எத்தனை ஆண்கள் எத்தனை பெண்கள் கேள்வி பாருங்கள். எவ்வளவு முதியவர்கள், எவ்வளவு குழந்தைகள். இப்படி இதுக்கு முன்னால் எந்த மாநாட்டில் கேட்டிருக்கீங்களா சார்? இந்துக்கள் மாநாடு நடத்தினா இந்த மாதிரிலாம் கேள்வி வரும்.